நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். எனக்கு அன்பானவர்களே, மனிதன் ஒரு காரியத்தை செய்கிறான் சொன்னால் அதிலே சுயநலம் அடங்கி இருக்கும். ஒரு மனிதன் ஒரு காரணமின்றி அல்லது ஒரு தேவை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். இதில் மிக முக்கியமாக சொல்ல போனால், அதிகமான நேரத்தில் பிறருக்கு உதவுவதை போலதான் இருக்கும். ஆனால் அந்த உதவி செய்கிற பொழுது அந்த மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை இருக்கிறதுனால தான் அந்த மனுஷன் இன்னொரு மனுஷனை போய் சந்திக்கிறான், அந்த மனுஷன் இன்னொரு மனுஷனை போய் பார்க்குறான், அந்த மனுஷன் இன்னொரு மனுஷன்கிட்ட போய் பழகுறான். காரணம் தேவை இருக்கிறதுனால, சுயநலம் அடங்கி இருக்கிறதுனால. அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம அதிகமாக பார்த்தோம்னா ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒரு விதத்துல சுயநலம் அடங்கி இருக்கிறது. அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக எதை செய்ய முடியுமோ அதை செய்வார்கள், எதை கொடுக்க முடியுமோ கொடுப்பார்கள், எதை பார்க்க முடியுமோ பார்ப்பார்கள். என கண்பானவர்களே, மனிதர்கள் சுயநலத்தோடு தேவைகளின் நிமித்தமாக தான் அதிகமாக பழகுகின்றவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் ரியாலிட்டி கூட. ஆனால் இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் சுயநலத்தோடு தன்னத்தோடு செய்கிற பொழுது இயேசு கிறிஸ்து மட்டுமே சுயநலம் இல்லாதவராக தன்னலமற்றவராக இருந்தார். ஏனென்றால் நாம் கடவுளுடைய பிள்ளைகள், நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால இயேசு எல்லாவற்றையும் நமக்கு செய்கிறார். அவர் செய்கிற பொழுது சுயநலம் இல்லை, இயேசு செய்கிற பொழுது தன்னலம் இல்லை. ஏனென்றால் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தது நமக்காக, எனக்காக, என்னுடைய பாவத்திலிருந்து என்னை மன்னிக்கும்படியாக, என்னுடைய பாவத்திலிருந்து என்னை விடுவிக்கும்படியாக தான் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துல மனிதனாக பிறந்தார். கடவுளுக்கு சமமாய் இருப்பதை விட்டு என்னை தேடி வந்தார். என்னை தேடி வந்தது காரணம், நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தார். நாம் செய்ய வேண்டிய, நாம் செலுத்த வேண்டிய பாவ நிவாரண பலியாக இயேசு தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவருக்காக அல்ல, நமக்காக இயேசு தன்னையே ஒப்பு கொடுத்து மரணத்தை சந்தித்து சாத்தானை அழித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு இருந்த இயேசு ஆண்டவர் நம் எல்லாரையும் என்ன செய்கிறாரு? அவரோடு கூட உயிரோடு எழுப்புகிறார். அவரோடு கூட நம்மை கூட பரலோக ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். இயேசு ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடிக்கிறார். அவர் செய்கிறது தன்னலமற்றவராக, அவர் செய்கிறது சுயநலமற்றவராக இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 138வது சங்கீதம் 8வது வசனத்தின் முதலாவது பகுதி இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். நம்ம உதவி செய்கின்றவராக இருக்கிறார். நம்மை வழிநடத்துகின்றவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது, அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் ஜீவிக்கிற பொழுது, இயேசு சுயநலமற்றவராக தன்னலமற்றவராக எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அவரை பற்றும் நம்பிக்கையில நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் துணை செய்வாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.